Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டி சார்பில் புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஊழல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டி சார்பில் புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஊழல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட ஊழல் தடுப்பு தலைவர் சையத் ருஹுல்லா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேசிய தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய போது, இந்தியா முழுவதும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கான கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்றும், இதில் ஊழலுக்கு எதிரான வலுவான பொது இயக்கங்களை துவக்கி ஊழல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திடும் வகையில் கிராமங்கள் தோறும் மக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். ஊழல் தடுப்பு இயக்கம் செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொடைக்கானல் பாக்கியபுரம் குடியிருப்பு பகுதியில் வாகனம் பின்னோக்கி சாய்ந்து அங்குள்ள வீட்டு சுவரை இடித்து நின்றதால் சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக போராடி வாகனம் மீட்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய குடியிருப்பு பகுதிகளில் ஒன்றாக பாக்கியபுரம் பகுதி உள்ளது. இப்பகுதியில் திருநெல்வேலி பகுதியில் இருந்து பர்னிச்சர் பொருட்களை ஏற்றி சின்னம்பள்ளம் பகுதிக்கு நேற்று மாலை வேளையில் சரக்கு வாகனம் ஒன்று சென்றுள்ளது. அப்போது ஏற்றமான குறுகிய சாலையில் சரக்கு வாகனம் சென்ற போது மேலே செல்ல முடியாமல் திணறி நின்றது. ஒரு கட்டத்தில் சரக்கு லாரி முன்னோக்கி செல்ல முடியாமலும் பின்னோக்கி செல்ல முடியாமலும் வாகனம் ஒரே இடத்தில் நின்ற நிலையில் திடீரென சரக்கு லாரி பின்னோக்கி சென்று பள்ளத்தில் உள்ள வீட்டில் இடித்து துவங்கியபடி நின்றுள்ளது. இதனையடுத்து இப்பகுதி பொதுமக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து ஜேசிபி வாகனம் கொண்டு சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக போராடி சரக்கு லாரியை மீட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படித்து முதலிடம் பிடித்த மாணவிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான ஊக்கத்தொகை எம் எல் ஏ கண்ணன் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்த முதல் மூன்று மாணவிகளுக்கு மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயின்று முதலிடம் பிடித்த மாணவி ஒருவருக்கு காசோ கணேசன் நினைவு அறக்கட்டளை சார்பில் ஒரு லட்சம் மதிப்பிலான ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அறக்கட்டளை தலைவரும் நிறுவனருமான ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் வழங்கினார். மேலும் பெரியவளையம் கிராமத்தை சேர்ந்த கழக நிர்வாகி மனோகரனுக்கு மருத்துவ உதவிக்கான தொகையினை வழங்கினார். இதில் அறக்கட்டளையின் பொருளாளர் டாக்டர் மாலதி கண்ணன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தில் ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு தேர்பவனி விழா நடைபெற்றது. சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தில் ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு தேர்பவனி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் முதலாவதாக கொடியேற்றத்துடன் துவக்கி இன்று திருப்பணி முடிந்தவுடன் தேர்பவனி விழா நடைபெற்றது. இதை பேராயர் ஜெபம் செய்து இந்த தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேர்பவனி புறப்பட்டு சென்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். மதுரையில் திட்டமிடப்பட்டுள்ள இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வாசுதேவநல்லூர் கிளை சார்பில் நடைபெற்றது. மதுரையில் திட்டமிடப்பட்டுள்ள இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வாசுதேவநல்லூர் கிளை சார்பில் மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமையில் செயலாளர் ஜலாலுதீன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுலைமான் பிரதவள்ளி இளைஞர்கள் எழுச்சி மாநாடு ஏன் எதற்கு என்கிற தலைப்பிலும் முகமது ஒளி அச்சுறுத்தப்படும் மதசார்பின்மை என்கிற தலைப்பிலும் உரையாற்றினார். அதில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கோவையில் செயல்பட்டு வரும் கோயம்புத்தூர் மலையாள பண்பாட்டு மேடை சார்பாக ஓணம் பண்டிகை கொண்டாட்ட விழா நவ இந்திய பகுதியில் எஸ் என் எல் ஆர் அரங்கில் நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் கோயம்புத்தூர் மலையாள பண்பாட்டு மேடை சார்பாக ஓணம் பண்டிகை கொண்டாட்ட விழா நவ இந்திய பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் அரங்கில் கோயம்புத்தூர் மலையாள பண்பாட்டு மேடை அமைப்பின் தலைவர் ராமகிருஷ்ணன் மற்றும் பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கேரள மாநில முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் ரவீந்திரநாத் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் கௌரவ அழைப்பாளராக பிரபல நடிகை ரோஹிணி, முன்னாள் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன், ஆரிய வைத்திய பரமசிவ செயல் இயக்குநர் கிருஷ்ணதாஸ் ஆரியார், கோயம்புத்தூர் மலையாளி சமாஜம் சமாஜம் தலைவர் ராமச்சந்திரன், வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலர் தலைவர் பத்மகுமார், கேரள கிளப் தலைவர் வேணுகோபால் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தனியார் பள்ளிகளின் முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போக்சோ குறித்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் தனியார் பள்ளிகளின் முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம் குறித்த பாலியல் விழிப்புணர்வு பயிற்சி முகாமினை தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி துவக்கி வைத்து தமிழகம் முழுவதும் தொன்னூறாயிரம் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் குறித்த விழிப்புணர்வு பயிற்சி நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பிரகாஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தின் கம்பத்தில் மெத்தபெட்டமைன் வைத்திருந்த கல்லூரி மாணவன் கைது செய்யப்பட்டான். தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி பைபாஸ் எழுத்தா சாலை பிரிவு பகுதியில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் விலை உயர்ந்த போதைப் பொருள் பயன்படுத்துவதாக காவல்துறையினர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகப்படும்படியாக அப்பகுதியில் நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை மேற்கொண்ட போது அவர் சுமார் இரண்டு கிராம் பத்து மில்லி மெத்தபெட்டமைன் என்னும் உயர்தர போதைப் பொருள் வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மெத்தபெட்டமைன் வைத்திருந்த மாணவர்களை போலீசார் கைது செய்தனர்.
காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இளைஞர்களுக்கான மாபெரும் கல்வி கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் ஒளி முகமது பேட்டையில் உள்ள தனியார் திருமண மகாலில் இளைஞர்களுக்கான இலவச கருத்தரங்கம் மாவட்ட தலைவர் அக்ரம், செயலாளர் அஷப் அலி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம் குறித்த பல்வேறு தகவல்களை மாணவரணி பேச்சாளர்கள் ஆசாத் சுலைமான், பயாஸ்தீன் ஆகியோர் எடுத்துரைத்தனர். மேலும் ஒழுக்க ரீதியான தகவல்களை மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் எடுத்துரைத்தனர். இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். கோவையில் மன அமைதிக்காக ஹரித்வார் செல்கிறேன் என செங்கோட்டையன் பேட்டியளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுகவில் இருந்து என்னை நீக்கியது குறித்து காலம்தான் பதில் சொல்லும் என்றும், மேலும் நான் எனது மனது நிம்மதிக்காகவும் ராமரை காணவும் தான் செல்கிறேன் எனவும், நான் டெல்லியில் யாரையும் சந்திக்க செல்லவில்லை எனவும் குறிப்பிட்டார். திண்டுக்கல் ஆங்கவிலாஸ் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் இலக்கிய களம் சார்பில் புத்தக திருவிழா நிறைவு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் ஆங்கவிலாஸ் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் இலக்கிய களம் சார்பில் புத்தக திருவிழா நிறைவு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டு உண்டியலின் மூலம் அதிகம் சேமித்து புத்தகங்கள் வாங்கிய பள்ளிகளுக்கு கேடயங்களை வழங்கினார். இவ்விழாவில் உதவி ஆட்சியர் பயிற்சி வினோதினி, மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மும்பை ரோட்டரி டைகர்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளின் விளையாட்டுத் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கிரிக்கெட் கனவுகள் வரம்பற்ற உற்சாகம் எனும் தலைப்பில் தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த போட்டிகளின் இறுதி சுற்றில் கொல்கத்தா தண்டர் வாரியார் அணியை எதிர்த்து விளையாடிய Mumbai Rotary down town Tigers அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். தொடர்ந்து வெற்றி பெற்ற அணி மற்றும் போட்டிகளில் சிறந்து செயல்பட்ட வீரர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தார். காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் கே சி பெருமாள் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் உடன் பயிற்றுனர் ஆசிரியர் ஆசிரியர்கள் அருண், மணிமேகலை, பிரியா, சவிதா, பூர்ணிமா மற்றும் பள்ளி பணியாளர்கள் காளியம்மாள், செல்வம் உள்ளிட்ட மாணவ மாணவியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான பெரிய தேர்பவனி நடைபெற்றது. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்வான பெரிய தேர்பவனி புதுவை, கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் ரீட் புனிதம் செய்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர் பிரதான வீதிகள் வழியாக மீண்டும் பேராலயத்தை வந்தடைந்தது. இதில் புனித ஆரோக்கிய அன்னை பெரிய தேரில் எழுந்தருள பெரிய தேரின் முன்பு சிறிய சப்பரங்களில் மிக்கேல், சமணசு, செபஸ்தியார், அந்தோனியார், சூசையப்பர், உத்திரிய மாதா ஆகியோர் எழுந்தருளியிருந்தனர். கோவையில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை தென்கரை பகுதியில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நான்காவது பெருஞ்சாந்தி திருகுண்ட நன்னீராட்டு பெருவிழா தலைவர் அருள் டி எஸ் பெரியசுவாமி கவுண்டர் தலைமையில் நடைபெற்றது. இதில் விமான கும்பாபிஷேகம் திரு நன்னீராட்டு விழாவானது நூற்று மூன்று வயது உடைய வசீகமடம் அவினாசி ஆதீனம் பூஜ்ய ஸ்ரீ தவத்திரு காமாட்சிதாச சுவாமிகள் மற்றும் ஆனைமலை ஆஷா வித்யாபீடம் தவேதானந்தா சுவாமிகள் கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தினர். இதில் அர்ச்சக செல்வராஜ், திருப்புகழ் பாராயணம் அட்னூர் அரங்கசுவாமி என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கொடைக்கானலில் தூய ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உகார்த்தே நகர் பகுதியில் தூய ஆரோக்கிய அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்நிலையில் இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் முன்னதாக ஆரோக்கிய அன்னை உருவம் பொறித்த கொடியானது ஊர்வலமாக ஆலயம் வரை கொண்டு வரப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றது. இந்த திருப்பலியை பங்குத்தந்தை பாப்புராஜ் நிகழ்த்தினார். திருவண்ணாமலையில் காலிப்பட்டியில் திரும்ப பெறும் திட்டத்தின் தனி ஊழியர் நியமிக்க வேண்டுமென டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அதன் முன்பு டாஸ்மாக் ஊழியர்கள் சங்கம் சிஐடியு சார்பில் நிலையான சட்டம் அமல்படுத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம் கொடுத்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே மேலாண்மை இயக்குநர் தலைமையில் குழு அமைத்து காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை தீர்வு காணும் வகையில் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தில் தனி ஊழியரை நியமிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் ஈடுபட்டனர். கோவை டெக் சிட்டி கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் Green Canopy for a Sustainable Campus என்ற தலைப்பில் மர்ம நடும் விழா. கோவை டெக் சிட்டி கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் Green Canopy for a Sustainable Campus என்ற தலைப்பில் மரம் நடும் விழா நடைபெற்றது. கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள டெக் சிட்டி கல்லூரி வளாகத்தில் Green Canopy for a Sustainable Campus என்ற தலைப்பில் மரம் நடும் விழா நிர்வாக குழும தலைவர் ஜனாப் ஜலீல், துணை நிர்வாக குழு தலைவர் முகமது ஹாரிப் தலைமையில் நடைபெற்றது. இதில் டெக் சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இணை செயலாளர் ஆசிப் அகமது ஷரீப் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் செயலாளர் இஸ்மாயில் தலைமை உரையாற்றினார். டெக் சிட்டி நர்சிங் கல்லூரியின் செயலாளர் ஃபஷுல்லா சிறப்பு விருந்தினர் அறிமுகப்படுத்தினார். இதில் சிறப்பு விருந்தினராக Principal Chief Conservator of Forest Research and Educational Anwaruddin I F S அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் கொண்டு வந்த பொருட்களை கொள்முதல் செய்யவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஐந்து நாட்களாக விவசாயிகள் எடுத்து வந்த எள் மற்றும் கடலை கொள்முதல் செய்யப்படாததால் விவசாயிகள் பாதிப்படைந்துள்ளனர். எனவே அரசு தேங்கி கிடக்கின்ற விவசாயிகள் விளைபொருட்களை கொள்முதல் செய்து நேரடியாக விவசாயிகள் வங்கிக் கணக்கில் பணத்தை செலுத்தி அனைத்து கொள்முதல் நிலையங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சோழிங்கநல்லூரில் பேங்க் ஆஃப் இந்தியாவின் நூற்றி இருபதாவது நிறுவன தினத்தன்று எண்பத்தி இரண்டாவது கிளையை சென்னை மண்டல பேங்க் ஆஃப் இந்தியா திறந்தது. சோழிங்கநல்லூரில் பேங்க் ஆஃப் இந்தியாவின் நூற்றி இருபதாவது நிறுவன தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக சென்னை மண்டலத்தில் அதன் எண்பத்தி இரண்டாவது கிளையை பேங்க் ஆஃப் இந்தியா இன்று திறந்தது. இதில் இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் ஆவடியில் உள்ள கவச வாகனங்கள் நிகாம் லிமிடெட்டின் பொது மேலாளர் திரு துர்கேஷ் நந்தன் வர்மா ஐஓஎஃப்எஸ் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருடன் சென்னை மண்டல பேங்க் ஆஃப் இந்தியாவின் மண்டல மேலாளர் திரு மோகன் மாராதி, பேங்க் ஆஃப் இந்தியாவின் மூத்த நிர்வாகிகள், ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். வெள்ளிவாக்கத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக தெருமுனை கூட்டம் சிட்கோ நகரில் மாவட்ட தலைவர் ரஃபிக் ராஜா தலைமையில் நடைபெற்றது. வெள்ளிவாக்கத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக தெருமுனை கூட்டம் சிட்கோ நகரில் மாவட்ட தலைவர் ரஃபிக் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஜலாவுதீன், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பேச்சாளர் அமீன் சிறப்புரையாற்றினார். இந்த தெருமுனை கூட்டத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட துணை செயலாளர் உஸ்மான், கிளைத்தலைவர் முகமது ஷபீர், செயலாளர் அப்துல் ரஹீம், பொருளாளர் ஷேக் தாவூத் உள்ளிட்ட வடசென்னை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் அரசு மருத்துவமனையில் கூலி தொழிலாளி பாலமுருகன் என்பவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவரது உடல் உறுப்புகள் அவரது உறவினர்கள் தானம் செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள திம்மநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி பாலமுருகன் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கி சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூளை சாவடைந்ததால் அவரது உடல் உறுப்புகளை பாலமுருகன் உறவினரான அயோத்தியா பட்டினத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் மணிபாரதி மற்றும் நண்பர்கள் சேர்ந்து அரசு மருத்துவமனைக்கு உடல் உறுப்புகளை தானம் செய்தனர். மதுரை கருப்பாயூரணி பாரதிபுரம் சீமாநகர் நாடார் உறவினர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சித்திபுத்தி விநாயகர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை கருப்பாயூரணி பகுதியில் கருப்பாயூரணி பாரதிபுரம் சீமாநகர் நாடார் உறவினர் முறைக்கு பதியப்பட்ட ஸ்ரீ சித்தி புத்தி விநாயகர் திருக்கோவிலில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு இரண்டாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ திருவிழாவும் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இந்த அன்னதானத்திற்கு தலைவர் மாரிக்கணி, செயலாளர் சந்திரசேகராய பாண்டியன், பொருளாளர் உதயகுமார், இணை செயலாளர் ரமேஷ்குமார் ஏற்பாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மருத்துவாம்பாடி கிராமத்தை சேர்ந்த ஷோபா என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு டீசல் தலை மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த மருத்துவாம்பாடி கிராமத்தை சேர்ந்த ஜான் ரூபன் என்பவரது மனைவி ஷோபா என்பவரது மாமனார் ஞானக்கண்ணு என்பவரிடம் அதே பகுதியை சேர்ந்த தினேஷ் சேட்டு மற்றும் ராஜேந்திரன், ஷர்பி, உமாதேவி ஆகியோர் போர்ஜரியான முறையில் கையெழுத்து வாங்கி தவறான முறையில் பத்திரப்பதிவு செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் மற்றும் ஒரு ஏக்கர் இரண்டு சென்ட் நிலத்தை மீட்டு தர வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த ஷோபா என்பவர் டீசல் தலை மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் மல்லூரை சேர்ந்த தன்ராஜ் என்பவர் தனது கிரைய பத்திரத்தை மீட்டு தருமாறும் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் மல்லூர் வட்டம் கஜநாயக்கம்பட்டியை சேர்ந்த தன்ராஜ் என்பவர் உடல்நிலை சிகிச்சைக்காக தனது நண்பரிடம் தனது ஆயிரம் சதுர அடி மதிப்புள்ள கிரைய பத்திரத்தை கொடுத்து பணம் தருமாறு கேட்டுள்ளார். அப்பொழுது அவரது நண்பர் பத்திரத்தை வாங்கிக் கொண்டு ஒரு வருட காலமாக பணம் தராமல் அவரை மிரட்டியுள்ளார். இதனால் மனமுடைந்து போன தன்ராஜ் என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு தீக்குளிக்க முயற்சித்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் அருகே கோர்ட் உத்தரவை மீறி கோவில் திருவிழா நடத்தப்பட்டதாக கிராம மக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ராஜக்காப்பட்டி அருகே கள்ளுப்பட்டியை சேர்ந்த கிராம மக்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலெக்டர் அலுவலகத்தில் அளித்த புகார் மனுவில் ஊர் பொதுவாக உள்ள மாரியம்மன் கோயில்களில் எங்கள் சமூகத்தினர்களிடம் வரி வாங்காமல் திருவிழா நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். இவ்வழக்கில் நீதிபதி புகழேந்தி எங்களிடம் வரி வசூல் செய்து திருவிழா நடத்த உத்தரவிட்டார். ஆனால் இந்த உத்தரவை மீறி இரண்டாம் தேதி திருவிழா நடத்தப்பட்டது. எனவே நீதிபதி உத்தரவை மீறி செயல்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி அருகே பால்ராம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாஞ்சாலியம்மன் மற்றும் திரௌபதியம்மன் கோவில்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் அருகே உள்ள பால்ராம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ பாஞ்சாலியம்மன் மற்றும் ஸ்ரீ திரௌபதியம்மன் கோவிலில் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடம் ஆவணி மாதமும் தேர் திருவிழா நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் நிகர நிகழ்ச்சியான இன்று இரட்டை திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வீணா சுந்தர் அவர்கள் போலி ஆவணம் தயாரித்து ஆக்கிரமிப்பு செய்த கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் உள்ள ஏழு ஏக்கர் அறுபத்தைந்து சென்ட் நிலத்தையும் அரசியல்வாதியான தும்மல் கிராமத்தை சேர்ந்த நரசிம்மனுக்கு கிருஷ்ணமூர்த்தி என்பவர் போலி ஆவணங்கள் தயாரித்து வைத்துக் கொண்டு அந்த நிலத்தினை அராஜக வழியில் அத்துமீறி அடையாளங்களை வைத்து சில ஆக்கிரமிப்பு செய்தும் நிலத்தை ஜேசிபி ஹிட்டாச்சி இயந்திரத்தால் சேதப்படுத்தும் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் போலி ஆவணம் தயாரிக்க உடந்தையாக இருந்த அடியார்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் வீணா சுந்தர் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்.
கோவையில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை கிழக்கு புறவழி சாலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூடி மனு அளிக்க வந்தனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம் சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம் சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக தேர்தல் அறிக்கை நூற்று ஐம்பத்தி மூன்றை நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்றம் உத்தரவு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இ எஸ் ஐ மருத்துவ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மது விற்பனை இலக்கை திணிக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் டாஸ்மாக் மேலாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத் தலைவர் ஆழ்துறை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் மது பாட்டில்களை திரும்பப் பெறுதல், டாஸ்மாக் ஊழியர்களை ஈடுபடுத்துவதை விட கைவிட வலியுறுத்தியும், டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இ எஸ் ஐ மருத்துவ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், டாஸ்மாக் ஊழியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இணையான சலுகை டாஸ்மாக் ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும், குன்னூரில் இயங்கும் டாஸ்மாக் குடோனை உத்த உதகைக்கு மாற்ற வேண்டும், பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேக்கரையில் ஹோட்டல் ஸ்பைஸ் வில்லேஜ் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பன்மணி அருகே உள்ள மேக்கரையில் ஹோட்டல் ஸ்பைஸ் வில்லேஜ் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வடகரை பஞ்சாயத்து தலைவர் ஷேக் தாவூத் தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி புதிய ஹோட்டலை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். நெல்லை மருத்துவர் சையது இப்ராஹிம் வருகை தந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மீரான் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் அப்துல் அஜீஸ், மருத்துவர் ஃபைசல், ஜனாப் சையது அகமது உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தர்மபுரியில் சந்திர கிரகணத்தின் போது ஆட்டுக்கல்லில் உலகத்தை வைத்து கிராம மக்கள் அறிந்து கொண்டனர். தர்மபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி பகுதியில் சந்திர கிரகணத்தின் போது மாதேஸ் அங்கம்மாள் என்பவரின் வீட்டில் விளக்கை ஆட்டுக்கல்லில் வைத்த போது உலக்கை நேராக நின்றது. இதனை சிறுவர்கள் முதலில் பெரியவர்கள் வரை பார்த்து ரசித்தனர். செங்கல்பட்டு ரயில்வே பாதுகாப்பு படைக்குழு சார்பாக ரயில்வே விபத்துகள் குறித்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு ரயில்வே பாதுகாப்பு குழு சார்பாக ஐஜி அருள்ஜோதி சென்னை கோட்ட ரயில்வே பாதுகாப்பு முதுநிலை கோட்ட ஆணையர் ராமகிருஷ்ணன் அவர்களின் உத்தரவின் பேரில் செங்கல்பட்டு ரயில்வே காவல் ஆய்வாளர் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு ஏற்படும் விபத்துகள் குறித்து ரயில்வே பாதுகாப்பு சங்கத்தினர்களை வைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செங்கல்பட்டு ரயில் நிலையம் நடைமேடையில் வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கோவை கிழக்கு புறவழி சாலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர்.
கோவை கிழக்கு புறவழி சாலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளிக்க வந்தனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து விவசாயிகள் பேசும்போது, இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் சுமார் ஆயிரத்து நானூறு ஏக்கர் நிலம் பாதிக்கப்படுவதுடன் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்புகளுக்கு உள்ளாகும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். விழுப்புரத்தில் மாணவி கல்லூரியில் சேர நடவடிக்கை எடுத்த விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மாணவியின் பெற்றோர்கள் நன்றி தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆத்தியூர் திருநக்கை கிராமத்தை சார்ந்தவர் வினிதா கடந்த கல்வியாண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறுநூற்றுக்கு ஐநூற்று இருபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து பொறியியல் படிக்க கல்லூரி சேர்க்கைக்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது தவறுதலாக பொது வகுப்பில் விண்ணப்பித்துள்ளார். அதன் காரணமாக கலந்தாய்வில் அவருக்கு இடம் கிடைக்காமல் போனது. இது குறித்து வினிதா விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தார். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அந்த மனு மீது விரைவாக நடவடிக்கை எடுத்து மாணவிக்கு இலவசமாக கல்வி பயில கல்லூரியில் அனுமதி வாங்கி கொடுத்துள்ளார். இதனையடுத்து மாணவி மற்றும் அவரது பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி சொல்லும் விதமாக சால்வை அணிவித்தனர். குன்றத்தூர் ஒன்றியம் ஊராட்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் தர்மபுரம் ஆதீனம் ஆசி வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஓரத்தூர் அம்மனம்பாக்கம் ஊராட்சியில் அருள்பாலித்து வரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் கோபுர கலசம் கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற காரணமான கோவில் உயர்பதாரர் அண்ணாச்சி சிவசுப்பிரமணியம் குடும்பத்தாரை தர்மபுரம் ஆதீனம் ஆசி வழங்க வாழ்த்து தெரிவித்தார். இதில் கோவில் பூசாரி பார்த்தசாரதி உட்பட பலரும் உடனிருந்தனர். காட்டு மன்னார் கோயிலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமுதாய பெருந்தலைவர் ஐயா இளையபெருமாள் அவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம் அருகில் சமுதாய பெருந்தலைவர் ஐயா இளையபெருமாள் அவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு கடலூர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நகர செயலாளர் நாகராஜ் தலைமையிலும் தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், சக்திவேல், சரவணன், திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலையிலும் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் எல் கே மாணவாளன் இவர் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே உள்ள கே எம் ஆர் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவ மாணவிகள் இவர்கள் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பந்தயங்களை தயாரிப்பு செய்தும் உலக சாதனை படைத்துள்ளனர். மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகில் உள்ள கே எம் ஆர் சர்வதேச பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிருஷ்ணவேணி தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி இணைய இயக்குநர் சுவாமிநாதன் கலந்து கொண்டார். இந்த சாதனை முயற்சிகள் Elite World Records, Asian of Book of Records, Indian Book of Records மற்றும் தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகியவற்றால் சான்றளிக்கப்பட்டுள்ளது.
திருப்பூரில் எண்பது ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த இடத்தை ஆக்கிரமிப்பு என மாநகராட்சி அகற்றியதால் தங்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர் கோரிக்கை வைத்துள்ளார். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நல்லாத்துப்பாளையம் பகுதியில் சிவக்குமார் என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இவரது குடும்பத்தினர் தனது தாத்தா காலத்தில் இருந்து கடந்த எண்பது ஆண்டுகளாக இந்த வீட்டில் குடியிருந்து வரும் நிலையில் இன்று திடீரென மாநகராட்சி அதிகாரிகள் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு என அகற்றி வருவதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும், ஆகவே தங்கள் நிலத்தை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் அல்லது மாற்று இடத்தை தங்களுக்கு வழங்க வேண்டும் என சிவக்குமார் குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் விஷாரம் குளத்து மேட்டில் அமைந்துள்ள குளத்தில் குடிபோதையில் வாலிபர் விழுந்து இறந்தது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் விஷாரம் பிள்ளையார் கோவில் மூன்றாவது தெருவை சேர்ந்த சரவணன் என்பவர் நேற்று மதியம் விஷாரம் குளத்து மேட்டு பகுதியில் உள்ள பூங்காவில் மது அருந்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் போதை தலக்கு ஏறிய வாலிபர் குளத்தில் தவறி விழுந்து இறந்துள்ளதாகவும் தெரிகிறது. இந்த சம்பவம் குறித்த தகவல் அறிந்து வந்த ஆற்காடு நகர போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளர் நியமன கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் நியமன கூட்டம் தலைவர் எம் எல் ஏ வேல்முருகன் தலைமையிலும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிய பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஈரோடு மாநகர செயலாளர் வி கே சீனிவாசன், மேற்கு ஜி வேல்முருகன், மாநில இளைஞரணி செயலாளர் என் என் தலைமை நிலைய செயலாளர் கனல்கண்ணன் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் லக்னோவில் ரிங் டென்னிஸ் விளையாட்டில் தங்கம் வெள்ளி வென்ற வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் உட்பட நான்கு மாவட்டத்தில் இருபத்தாறு பேர் லக்னோவில் ரிங் டென்னிஸ் போட்டியில் கலந்து கொண்டு அதில் சீனியர் மற்றும் ஜப் ஜூனியர் கோப்பைகளுக்கான அதோடு தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளனர். இதனால் உற்சாகமடைந்த உறவினர்கள் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பளித்தனர். ராணிப்பேட்டையில் தமிழ்நாடு அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது தலைமை ஆசிரியர் திருமதி பி கோட்டீஸ்வரி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பி கோட்டீஸ்வரி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது வழங்கினார். மேலும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து தலைமை ஆசிரியர் வி கோட்டீஸ்வரி அவர்களுக்கு சந்தன மாலை போட்டு மரியாதை செலுத்தினர். கண்டை கிராமத்தில் உள்ள கங்கையம்மன் கோவில் பூஜைகள் நடைபெற்று வேண்டுதல்கள் நிறைவேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பண்ருட்டி ஊராட்சி கண்டிகை கிராமத்தில் உள்ள கங்கையம்மன் கோவிலில் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சிறப்பு பூஜைகள் செய்து வேண்டுதல்களை நிறைவேற்றி பொதுமக்களுக்கு பிரசாதம் அன்னதானத்தை வழங்கினார். இதில் திரளான பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு கங்கையம்மனை தரிசித்து அன்னதானம் பெற்று அர்ஜுனன் குடும்பத்தாரை வாழ்த்தி சென்றனர்.
கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான மலை சாலையில் ஸ்வீட் பார் முன் பக்க டயர் வெடித்து தடுப்பு சுவரை இடித்ததில் திடீரென தீ மளமளவென பரவி எரிந்து கார் எரிந்து முழுவதும் சேதம் ஆனது. வாகனத்தில் பயணித்த சுற்றுலா பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு நாகர்கோவிலில் இருந்து நான்கு சுற்றுப்பயணிகள் ஸ்வீட் பார் காரில் நேற்று வந்துள்ளனர். இந்நிலையில் சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்துவிட்டு வீடு திரும்பிய போது கார் தடுப்பு சுவரில் இடித்ததில் டெனமோ திருப்பி பற்றி சொகுசு காரில் மளமளவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதில் காரில் வந்த சுற்றுலா பயணிகள் சுதாரித்துக் கொண்டு வாகனத்தை விட்டு வெளியேறினர். இந்நிலையில் சிறிது நேரத்தில் சொகுசு வாகனம் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்துள்ளது. இந்த விபத்து காரணமாக வத்தலகுண்டு பிரதான மலை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதுடன் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. கன்னியாகுமரி கடல் நடுவே நிறுவப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தில் கண்ணாடி விரிசல் விழுந்து சேதமடைந்துள்ளது. கன்னியாகுமரி கடல் நடுவே நிறுவப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தில் கண்ணாடி விரிசல் விழுந்து சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகளை அனுமதிக்கும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வல்லுநர் குழு அமைத்து ஆய்வு செய்ய கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் இதுகுறித்து வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸ் பகுதியில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்ந்தவர்களும் ஏராளமான வீடில்லா ஏழை எளிய பொதுமக்களுக்கும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் வட்டாட்சியர் கண்ணனிடம் பொதுமக்கள் சார்பில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீடில்லா ஏழை மக்களுக்கு தங்களை இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கூறி கையெழுத்திட்ட மனுக்கள் வழங்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்களும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் வ உ சி அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரது பேரன் மரியாதை செய்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகரில் அமைந்துள்ள வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இன்று சின்னமனூர் நகரில் அமைந்துள்ள வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவ சிலைக்கு அவரது பேரன் வ உ சி சிதம்பரம் பிள்ளை நேரில் வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து வ உ சி பேரவை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அன்னதான விழாவில் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்வை துவக்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.